எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம இன்றைக்கி துர்க்கை அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னாக்கா, கும்பகோணம் to தஞ்சாவூர் போகிற வழியில் பட்டீஸ்வரம் அப்படின்ற ஒரு இடத்துல தான் இருக்குது துர்க்கை அம்மன் கோயில். இப்போ நம்ம அந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ வந்துட்டு நம்ம இப்போ சாமி கும்பிட்றதுக்கு உள்ளார போயிட்டுருக்கோம். இந்த கோயில் வந்துட்டு துர்க்கை அம்மன் இருக்கிறதுனால வெள்ளிக்கிழமையில மற்றபடி மித்த நாளில் நல்ல கூட்டமாக இருக்கும். பெரிய கோயிலாக இருக்கும். எல்லோரும் அடிக்கடி நிறைய பேர் வருவாங்க. இது வந்து பக்கத்துலேயே வந்துட்டு ஜிஹெச் இருந்துச்சு. சரி, நாங்கள் அப்படியே ஜிஹெச்சுக்கு போனோம். சரி, பக்கத்தில் தான் போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு சரி கோயிலில் போய் சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். சரி, இப்போ நம்ம சாமியை கும்பிட்டுட்டு இப்போ வெளில வரோம். உள் பிரகாரம் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ நம்ம அந்த பக்கம் தான் வந்துகிட்ருக்கோம். அப்படியே பார்த்தா பெரிய பெரிய தூண்லாம் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு இருந்தோம். பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய பெரிய கோபுரமாக இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய கோபுரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெரிய கோபுரம் இருக்குது. சரி, அது எல்லாத்தையுமே வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் போயிட்டுருந்தோம். நல்ல சூடு வேறு. ஏன்னா நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனதே மணி பத்து மணி ஆகிட்டு அங்கே போய் காமிச்சிட்டு இங்கே வந்து சாமிலாம் கும்பிட்டுட்டு இப்போ நாங்கள் போகும்போது ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே தான் இருக்கும். நல்ல சூடாக இருந்துச்சு. தரையெல்லாம் ஒரே கால்லாம் கொதிக்க ஆரம்பிச்சிட்டு என் பையன் அந்த மேலே ஏறி தான் நடந்து வந்துட்டு இருந்தான். கால்லாம் சூடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சுடுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இங்கே உள்ள சாமி இங்கே உள்ள சாமி எல்லா சாமியுமே சாமி கும்பிட்டுட்டு நல்லதே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே நாங்கள் நடந்து போயிட்டுருந்தோம். அப்புறம் இந்த பக்கத்தில் இது வந்துட்டு யார் குரு பகவான். அப்புறம் அவங்களையும் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் இன்னும் நிறைய சாமியெலாம் இருந்துச்சு. எல்லாத்தையும் கும்பிட்டுட்டு இப்போ நம்ம அடுத்தது வந்து சிவன் சன்னதிக்கு வந்திருக்கோம். இதை பார்த்தீங்களா மேலே கோபுரம்லாம் இருக்குது. இப்போ நம்ம சிவன் சன்னதிக்கு வந்திருக்கோம். சரி, இங்கேயும் போய் சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் போய் ஒரு அர்ச்சனை பண்ணணும். இப்போ நாங்கள் அர்ச்சனை பண்ணுறதுக்குள்ளார போயிட்டுருக்கோம். அந்த சைடு அந்த சைடு எல்லாமே ஃபுல்லாகவே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே பார்த்தாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். கோபுரத்தை பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி இந்த பக்கம் அந்த பக்கம் எங்கே பார்த்தாலும் ஃபுல்லாகவே வீடியோ எடுத்துகிட்டு உள்ளார போனோம். என் பையன் அந்த பார்த்தீங்களா முன்னாடி ஓடிட்டுருக்கான், மண்டையை மண்டையை தட்டிக்கிட்டு அவன் ஓடிட்டுருக்கான் அப்படின்ட்டு. சரிட்டு அப்புறம் என்ன பண்ணோம், அந்த சைடு அந்த சைடு எங்கே பார்த்தாலும் எடுத்துகிட்டு சரி உள்ளார போய் வீடியோ எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார அர்ச்சனை அது அபிஷேகம் நடந்துகிட்ருக்கு. இங்கே இவ்வளோ பெரிய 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 சிலைகள்லாம் இருக்குது. சரி அதையும் நல்லா பார்த்துட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணோம். என் பையன் ஓடிக்கிட்டு ஒடியாந்துட்டு கிடந்தான். அவனுக்கு வந்து நாங்கள் இது மாதிரி வே ஜிஹெச்சுக்கு போயிட்டோம், உடம்பு முடியுது சரி சரியில்லை அப்படின்னு நாங்கள் ஜிஹெச்சுக்கு போயிட்டோம் அப்படின்னாக்கா அவன் ஃபஸ்ட்டு கேட்பான், அம்மா அம்மா கோயிலுக்கு போகலாமா, வாங்கம்மா கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லுவான். நான் கூட சத்தம் போடுவேன், ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இங்கே போகிறோமே அதெல்லாம் ஒன்றும் இல்லை வா வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போவான். அவனுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னாக்கா இங்கே குளம் இருக்குது, அங்கே மீன்லாம் நிறைய வளர்த்துருப்பாங்க, அந்த குளத்த பார்க்கணுன்றதுக்காகவே என்னை கூப்பிட்டு போவான். இப்போ நம்ம உள்ளார போகிறோம். இப்போ நம்ம சாமி கும்பிட போகிறோம். உள்ளார சாமி கும்பிட்டுட்டு வெளில வந்தோம். ஏறி சாமி கும்பிட்டு இந்த சைடு அந்த சைடு எங்கே பார்த்தாலும் ஃபுல்லாகவே பார்த்து பார்த்து இது பண்ணோம். அப்புறம் வந்து கோயிலில் வேறு வேலை நடந்துகிட்ருக்கு. இங்கே பார்த்திங்களா வேலை நடந்துகிட்ருக்கு. சரி அப்புறம் எல்லாத்தையும் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாத்தையும் பார்த்தோம். நிறையா மரம்லாம் நிறையா வச்சுருக்காங்க, செடிலாம் நிறைய வச்சு வளர்க்குறாங்க. எல்லாத்தையும் பார்த்தோம். மெயின்டைன் பண்ணுறதுக்கு நிறைய பேர் ஆளுங்கள்லாம் இங்கே இருக்காங்க, உட்காந்துருந்தாங்க. அப்படியே ஃபுல்லாக எல்லாத்தையுமே எடுத்தோம். அதுதான் குளம்.
அது அப்படியே எல்லாத்தையும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு நம்ம அதுக்கு அடுத்தது வந்துட்டு இந்த சைடுக்கு இப்போ போ கொடிமரம் பார்க்கறதுக்காக நம்ம போயிட்டுருக்கோம். கொடிமரம் பார்த்திங்களா, இதோ இருக்குது. அது வந்துட்டு முன்வாசல் வழி, அந்த வழி இந்த வழி முன்வாசல் வழி வந்து இது. அப்படியே எல்லாத்தையும் பார்த்துட்டு திரும்ப மறுபடியும் நம்ம அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு குளத்து பக்கம் போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே பார்க்கறதுக்காக இப்போ போனோம். அப்படியே கொடி மரத்தெல்லாம் அப்படியே பொறுமையாக வீடியோ எடுத்துகிட்டு உட்காந்து பக்கம்லாம் போனோம். அது மொத்தம் நாலு வாசல் இருக்குது. அப்படியே போயிட்டே இருந்தோம். என் பையன் ஓடுறான் பார்த்தீங்களா முன்னாடி அந்த குளத்தை பார்க்கறதுக்கு குடுகுடுன்னு. ஆமாம், அவன் அப்படியே ஓடிக்கிட்டே இருந்தான். அவன் நடந்து போகிறான் பார்த்தீங்களா. அவனுக்கு சூடு தாங்க முடியல, அதனால் நான் போகிறேன் முன்னாடி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். இப்போ நம்ம அடுத்தது வந்துட்டு அங்கே பக்கத்தில் வந்து இந்த இந்த சிலைகள்லாம் இருந்துச்சு. சரி நம்ம அதையும் வீடியோ எடுப்போமே, இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வீடியோ எடுத்தோம். பார்த்தீங்களா, குதிரை, ஐயனாரா இது, ஐயனார் சிலை, அடுத்தது மாடு, அடுத்தது வந்துட்டு சிங்கம், அடுத்தது வந்து கன்றுக்குட்டி, மயில் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இதெல்லாம் இருந்துச்சு, சிலைகள்லாம் இருந்துச்சு. சரி அப்போ நம்ம அதையும் வீடியோ எடுத்துக்கிட்டோம். ஒன்று ரெண்டு இடத்துல இல்லை, சிலைகள் இல்லை, உடஞ்சிருக்கும் போல இருக்குது, அதனால் அதை எடுத்துட்டாங்க. கன்றுக்குட்டி, மயில், அந்த அன்னப்பறவை அப்படின்னு சொல்லிட்டு யானை, பாம்பு, அஞ்சு தலை நாகம் பாம்பு, சிங்கம் அப்படி எல்லாமே இருந்துச்சு. மாடு, சிலை எல்லாமே இருந்துச்சு. அதையும் அப்படியே வீடியோ எடுத்துட்டோம். அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு நம்ம இப்போ அதுக்கு அடுத்தது நம்ம குளத்து பக்கம் வந்துட்டோம். குளத்து பக்கம் என்னென்னா இந்த மரத்தில் வந்துட்டு குழந்த இல்லாதவங்க தொட்டி கட்டுவாங்க. அடுத்தது வந்து கல்யாணம் ஆன ஆகாதவங்க ஆகாதவங்க வந்து சாரி அவங்க வந்துட்டு அந்த நூல் மஞ்சள் நூல் வாங்கிட்டு வந்து அதை கட்டுவாங்க, சீக்கிரம் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ தொட்டில் இருக்குது பார்த்தீங்களா, நிறைய தொட்டில் இருக்குது. பெரிய அந்த ஒரு மாதிரி இது மாதிரி அடைச்சி அதில் அப்படியே கட்டுற கட்டிக்கிட்டே இருக்காங்க. நூல் மஞ்சள் நூல் வச்சு கட்டிக்கிட்டு கட்டிகிட்டு இருக்காங்க. இதை கட்டுறதுக்கே மூணு பேர் நாலு பேர் வேணும் போல இருக்குது, அப்படி சுற்றி சுற்றி கட்டுறதுக்கு. ஆமாம், இந்த பக்கத்தில் எப்படி கட்டுவாங்கன்னு தெரில. இந்த சைடில் குளம் அந்த காம்பவுண்ட் இருக்குது, எப்படி கட்டுவாங்கன்னு தெரில. ஆக மொத்தத்தில் கட்டி கட்டி வச்சுருக்காங்க. ஆமாம், அவ்வளோ நூல் கட்டியிருக்கு. சரி நம்ம அதையும் பார்த்துட்டோம். இப்போ நம்ம குளம் பார்க்கறதுக்காக குளத்துக்கு போயிட்டுருக்கோம். மீன் பார்க்கறதுக்காக. அங்கெல்லாம் சாமி இருந்தது, எல்லா சாமியும் கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டுட்டு இப்போ நம்ம வந்து போயிட்டுருக்கோம். குளத்துக்கிட்ட போனோன்னே எனக்கு கையெல்லாம் நடுக்க ஆரம்பிச்சிட்டு கால்லாம் கூச ஆரம்பிச்சிட்டு, ஏன்னா வீடியோ எடுத்துரும் கை தவறி செல்லை இல்லை இது போட்டுருவோமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம்தான். சரி ஏன்னா செல்லை பத்திரமா பிடிச்சிக்கிட்டேன். ஏன்னா இப்போ தான் எங்கள் வீட்டுக்காரங்க ரீசெண்டாக வாங்கி கொடுத்துருக்காங்க செல்லு, மொபைலு. என்கிட்ட மொபைல் முன்னாடி கிடையாது. அதனால் நான் பயந்துக்கிட்டே வீடியோ எடுத்தேன்.
எங்கள் செல்லை போட்டுருவோமே, என் பையன் தட்டி கிட்டி விட்டுருவானோன்னு சொல்லிட்டு ஒரு பயம். அங்கே பார்த்தீங்களா எவ்வளோ மீன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அங்கே வந்து சிங்கம் வாயிலேருந்து போர் செட் வச்சு அதுலேருந்து தண்ணி வந்துகிட்ருக்கு. அதை பார்த்துட்டு என்னம்மா சிங்கம் வாய் திறக்குது வாய் திறக்குதுன்னா என் பையன். இல்லை அதில் வந்து போர் செட் செட் பண்ணியிருக்காங்க, சிலை மாதிரி வச்சு போர் செட் செட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவான். இந்த பார்த்தீங்களா அதில் தண்ணி ஊற்றி நிறைய பெரிய பெரிய மீன் அவ்வளோ மீன் இருந்துது இங்கே வளர்க்குறாங்க. சரி நம்ம இப்போ அதெல்லாம் பார்த்துட்டு சரி வா வீ போய் சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு இடத்துல உட்காந்து நாங்கள் சாப்பிட்டோம், நானும் என் பையனும். அங்கே நிறைய பூச்செடிலாம் இருந்துச்சுன்னு இப்போ நம்ம அதையும் அது எல்லாத்தையும் நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டோம். எவ்வளோ நிறைய செடிலாம் வளர்க்குறாங்களா, எல்லாமே தொட்டா சுருங்கி இருக்கும் பார்த்தீங்களா, இந்த செடி தான் நிறையா வச்சு வளர்க்குறாங்க. இங்கே தான் உட்காந்துருந்தோம். அது அலுவலகம், கோயிலோட அலுவலகம். இப்போ நம்ம அது எல்லாத்தையும் பார்த்துட்டோம். நிறைய செடி வச்சுருக்காங்க. எவ்வளோ செடியை பார்த்தீங்களா அப்படின்ட்டு சரின்ட்டு அப்புறம் தொட்டா சுருங்கி இருந்துச்சா நம்ம அதையும் இப்போ வீடியோ எடுப்போம். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் தொட்டா சுருங்கின்றதுனால சின்ன வயசில் உட்காந்துக்கிட்டு அது எப்போ தொட்டா எப்படி அதுக்கப்புறம் எப்போ விரியுது அப்படின்னுட்டு நம்ம உட்காந்து பார்த்துட்டே இருப்போம். அதில் வந்து பிங்க் கலரில் பூ ஒன்று இருக்கும். அதை எடுத்து பஃப்னு அப்படி ஊதுனோம்னா அந்த பூ அப்படியே பஞ்சு பஞ்சாக பறந்து போகும். அப்படியே என் பையன் வேறு அது வேறு ரொம்ப சா ஆசைப்பட்டு தட்டி தட்டிகிட்டு இருந்தான். நாங்கள் கேட்டுக்கிட்டோம், இங்கே நான் கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால சரி ஊன்னு சொன்னாங்க. நாங்கள் அதை வீடியோ எடுத்துக்கிட்டோம். அவ்வளோ இருக்குது. இது ஃபுல்லாகவே வெறும் இந்த ச இந்த செடியை தான் வளர்க்குறாங்க. சூப்பராக இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு. அங்கே உட்காந்து உட்காந்து பூவெல்லாம் ஒன்று ஒன்று ஒன்றா பிச்சுக்கிட்டு தட்டிக்கிட்டு கிடக்குறான் பார்த்தீங்களா என் பையன். அப்படி சூப்பராக தட்டிக்கிட்டு ஜாலியாக இருந்துட்டு நிறைய பூவெல்லாம் வேறு பிச்சுட்டான், வேறு சத்தம் போட்டான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் வேறு வீடியோவில் சந்திப்போம். Okay, bye bye.